பன்னெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் பெறுவதற்கு ஆதரவு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது ஆஸ்ட்ரோ பிரம்மஜோதி சேனல். அறிவால் அனைத்து துறைகளிலும் ஞானம் கொண்ட அறிவாளிக யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய நினைக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மே மாசம் பதினஞ்சாம் தேதி நடக்க போற குரு பயிற்சி என்ன பலனை தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். குரு அப்படிங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி குளிர்ச்சியான குணம் கொண்டவர் குரு. ஜோதிடத்தின் கதாநாயகன் குரு. ஏழு கிரகங்கள்ல முழுமையான மாபெரும் சுபகிரகம் குரு. நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர் குரு. நல்லது செய்யாட்டியும் கெடுதல் நினைக்கவும் மாட்டாரு, கெடுதல் செய்யவும் மாட்டாரு குரு. மனுஷனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இவர்கிட்ட தான் இருக்குது. நல்ல குணம், நல்ல பணம், புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, நல்ல ஒழுக்கம், எல்லாருக்கும் பிடிச்ச தங்கம். அதனாலதான் வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடந்துராதா, நமக்கு முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு திருமணம் நடந்துராதா, நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிராதா, நமக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு பதவி கிடைச்சிராதான்னு எதிர்பார்க்கிறவங்க எல்லாம் குரு பயிற்சிய ஆவலோட எதிர்பார்க்கிறோம். குருவோட ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய பணத்துக்கு, பொருளாதாரத்துக்கு சொந்தக்காரன் இந்த குரு தான். இந்த குருவுக்கு விசேஷ பார்வைகள் ரெண்டு இருக்குது. அஞ்சாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, ஏழாம் பார்வை பொதுவான பார்வை. இதைய அடிப்படையா வச்சுதான் இந்த குரு பயிற்சி பலன்களை பார்க்க போறோம். உங்க ராசிக்கு குரு பன்னெண்டாம் இட விரயஸ்தானத்துல இருந்து உங்க ராசிக்கு வர்றார். ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வர்றார். மிதுனம் குருவுக்கு பகை வீடு தான். ஆனா இங்க குரு உச்சத்துக்கு பக்கத்துல இருப்பார். குரு பாவ கிரகங்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது நல்லது. அதனால குரு கண்டிப்பா நல்ல பலன்களை தருவார். ராசிங்கிறது உங்களோட மனசு. மனசுக்குள்ள குரு வந்துட்டாலே முதல்ல மனசு தெளிவாகும். நல்ல நல்ல முடிவுகள் எடுப்பீங்க, தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. மனசு பாசிட்டிவா யோசிக்கும். மனசு பாசிட்டிவானாலே எல்லா நெகட்டிவும் உங்களை விட்டு போயிடும். நெகட்டிவ்ஸ் போயிட்டாலே கான்பிடென்ட் அதிகமாகும். கான்பிடென்ட் அதிகமாயிட்டாலே தன்னம்பிக்கை வரும். தன்னம்பிக்கை வந்துட்டாலே உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் அதிகமாகும். மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் அதிகமாயிட்டாலே எதையும் சமாளிக்கக்கூடிய தந்திரம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையா ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்ப்பாரு. அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், புத்திரபாகிய ஸ்தானம்.
குழந்தை இல்லாதவங்களுக்கு அதிர்ஷ்ட குழந்தைகளை கொடுப்பாரு. போன ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணியத்தை அதிர்ஷ்டமா கிடைக்க வைக்கக்கூடிய நேரம் இது. குலதெய்வ வழிபாட்டோட பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரம் இது. குழந்தைகளால மகிழ்ச்சி, சந்தோஷம், பெருமை அடையக்கூடிய நேரம் இது. அதிர்ஷ்டங்கள் நம்மளை தேடி வரும் நேரம் இது. குரு தன்னுடைய ஏழாம் பார்வையா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பாரு. இந்த ஏழாம் இடம் குருவும் பார்ப்பாரு, சனியும் பார்ப்பாரு. சனி குருவோட வீட்டுல இருந்து பார்க்கிற காரணத்தினால சனி இங்க கெடுபலங்களை தரமாட்டார். குரு தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிற காரணத்தினால ஏழாம் இடத்தோட நல்ல பலன்களை தருவாரு. இந்த ஏழாம் இடம் திருமணஸ்தானம், கலத்திரஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானம், காதலன் காதலி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்குவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. கணவனுடைய வளர்ச்சிக்கு மனைவியும் மனைவியுடைய வளர்ச்சிக்கு கணவரும் முக்கிய காரணமா இருப்பாங்க. நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. பழைய நண்பர்கள் உங்களை நல்லா புரிஞ்சுக்குவாங்க. காதலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபேவரபிளான ரிசல்ட் கிடைக்கும். தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருக்கும். கணவர் மூலமா மனைவி மூலமா பொருளாதார வளர்ச்சி இருக்கும். குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு. ஒன்பதாம் இடம் பாகியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தர்மஸ்தானம், தானஸ்தானம். ஒன்பதாம் இடத்துல ராகு இருப்பாரு. ராகுவுக்கு குரு பார்வை கிடைக்கிறது நல்லது. ராகு அப்படியே குரு மாதிரியே செயல்படுவார். ஒன்பதாம் இடத்தோட நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த வயசுக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கிடைக்காம இருந்தா அது உங்களுக்கு இப்ப கிடைக்கும். தந்தை வகை சொத்துக்கள் கிடைக்கும். திருமண பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தான தர்மம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். முக்கிய குறிப்பு என்னன்னா, இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குழந்தைகளால, மனைவினால, கணவர்னால, நண்பர்கள்னால அதிர்ஷ்டம், பாக்கியம், பொருளாதார வளர்ச்சி இருக்கும். நன்றி நண்பர்களே.